Hello everyone, welcome to Dynamics T N P S C Hub. Today நம்ம என்ன பார்க்க போறோம்னா, T N P S C Group four தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைபெற்றது. அந்த தேர்வுல கேட்கப்பட்ட ஜாகிரபி கொஸ்டின்ஸ் புக்ல இருந்து எங்க கேட்டிருக்காங்க அப்படின்ற முழு ஆதாரத்தோட இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் எவை சரியான வாக்கியங்கள்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் சமவெளி ஆரவழி மண்டலத்திலிருந்து மேற்கில் அமைந்துள்ளது அப்படின்னு போட்டிருக்காங்க. பஞ்சாப் மற்றும் ஹரியானா சமவெளிகள் இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கில் அமைந்துள்ளது அப்படின்னு இருக்காங்க. கங்கை சமவெளி மேற்கு யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கில் மிசோரம் வரை பரவியுள்ளது அப்படின்னு இருக்காங்க. பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி மேகாலயாவில் உள்ளது. இந்த கொஸ்டின் எங்கே கேட்டிருக்காங்கன்னா, யூனிட் ஒன் டென்த் புக்கில் தான். அங்க டென்த் புக்கில் பேஜ் நம்பர் நைன்டி நைன்ல யூனிட் ஒன் ஃபர்ஸ்ட் யூனிட்டே தாங்க. இந்தியாவோட அமைவிடம் நிலத்தோற்றம் அப்படின்றதுல கேட்டிருக்காங்க. இதோட ஆதாரத்தை பாருங்களேன். இது ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டுங்க. ஆக்சுவலாக நீங்கள் கொஞ்சம் பழைய புக் வச்சிருந்தீங்கன்னா இது பாக்ஸாக இருக்கும். இப்போ புது புக்கில் வந்து சப்ஜெக்டாக தனித்தனியாக போட்டிருக்காங்க. அவங்க கேட்ட கொஸ்டின் பாருங்களேன். ராஜஸ்தான் சமவெளி ஆறு வளிமண்டலத்திற்கு மேற்கில் இருக்கு. கரெக்டுங்க. இந்த கொஸ்டின் அதே தான், மேற்கில் இருக்குங்களா. ரெண்டாவது பாருங்களேன், ஒவ்வொரு லைன் கேட்டிருக்காங்க. அது பாக்ஸ் கண்டென்ட்ல தான் கேட்டிருக்காங்கன்ற ஆனா ஆதாரம் இதாங்க. பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கே அமைந்துள்ளது அப்படின்னு இருக்காங்க. இங்க பாருங்களேன், பஞ்சாப் ஹரியானா சமவெளி இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கே அமைந்துள்ளன. கரெக்டுங்களா? தேர்ட் கொஸ்டின் பாருங்களேன். கங்கை சமவெளி கங்கை சமவெளி மேற்கில் உள்ள யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கே வங்காளதேசம் வரை இது பண்ணி பரவி இருக்கு அப்படின்னு. இங்க பாருங்களேன், மேற்கில் யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கில் மிசோரம் வரை. ஆனா இங்க வங்கதேசம் அப்படின்றது வந்திருக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, பிரம்மபுத்திரா சமவெளி பெரும்பகுதி அசாமில் அமைந்துள்ளதுன்னு போட்டிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல என்ன மேகாலயாவில் அமைந்துள்ளதுன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தாங்க கரெக்டு, மற்ற ரெண்டுமே தப்பு அப்படின்றதாங்க விஷயம். சரிங்களா? இது புக்ல தான் கேட்டிருக்காங்க. புக்கை நம்ம படிச்சாலே டிஎன்பிஎஸ்சியில் குரூப் ஃபோர்ல அழகா ஜெயிச்சிடலாங்க. இதுதான் அதோட ஆதாரம். டென்த்து புக்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கும். அதே தாங்க, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகளை மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் இருக்கு. அலையாத்தி காடுகள் மேங்க்ரோவ் காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இது எங்க கேட்டாங்கன்னா யூனிட் டூ தாங்க, டென்த் புக்கு தான். யூனிட் டூல இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அந்த யூனிட்ல தாங்க இருக்கு. ஓத அலைக்காடுகள், இந்த காடுகள் டாபிக்ல இருந்து மேக்சிமம் ஒரு கொஸ்டின் வந்துருது. இங்க பாருங்க, கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில உலகில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் உள்ளன. கரெக்டா இருக்குங்களா? அப்படியே அந்த ஸ்டேட்மெண்ட் டிட்டோவா இருக்கு பாருங்களேன். அடுத்து பாருங்க, இது மாங்க்ரோவ் காடுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா. அலையாத்தி காடுகள் அப்படின்றதாங்க இது, மாங்க்ரோவ் காடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ புக்கை நம்ம நல்லா படிக்கணும், ஜெயிச்சிடலாம், ஈஸியா ஜெயிச்சிடலாங்க. டென்த்து புக்ல பேஜ் நம்பர் நூத்தி பதினாறுல இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தீபகற்ப இந்திய ஆறுகள்ல கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் மூன்று ஆறுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுமே டென்த்து புக்கில் page number one nought five, அதாவது ஃபர்ஸ்ட் யூனிட்ல தாங்க இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பேஜ் நம்பர் நைன்டி நைன்லேயே இருக்குங்க. அதாங்க விஷயம். ஏன்னா ரெண்டு இடத்துல இன்வால்வ் ஆயிருக்குது. ஏன்னா தீபகற்ப இந்திய ஆறுகள் இன்ட்ரோ டாபிக்குங்க. அதில் கிழக்கு நோக்கி பாயும் ஆறுகள், மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்ன்றதை தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அங்கேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சு ஃபைனல் வரை இது கொண்டு வரணுங்க. இப்போ என்ன கேட்டிருக்காங்க? கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயும் ஆறு மூன்று ஆறுகள் கேட்டிருக்காங்களா? இங்க லாஸ்ட் டயலாக் தாங்க இருக்கும், தபதின்னு இருக்குங்களா? இந்த இடத்துல பாருங்களேன், தீபகற்ப இந்திய ஆறுகள்ல நர்மதை, தபதி, மாஹி ஆகிய மூன்று ஆறுகள் மட்டுமே கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாய்கின்றன அப்படின்றது தெளிவா கொடுத்துட்டாங்களா? என்னன்னது பாத்தீங்கன்னா நர்மதை, தபதி, மாகி. அந்த ஸ்டேட்மெண்ட் கூட அந்த லைன் கூட மாறல பாருங்க. ஸோ ஸ்கூல் புக்ல தான் கேட்டிருக்காங்க. நான் ஏன் இந்த ரெண்டு பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன்னா இந்த நூத்தி அஞ்சுல ஸ்டார்ட் ஆகுங்க. இது ஆக்சுவலா இன்ட்ரோ வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல ஸ்டார்ட் ஆகி நூத்தி அஞ்சுல முடியும். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட் அப்படின்றதாங்க முக்கியம். ஆறுகள்ல இருந்து ஒரு கொஸ்டின் மேக்சிமம் கன்ஃபார்ம் தான். சரிங்களா? இதுவும் டென்த்தோட ஃபர்ஸ்ட் யூனிட் தாங்க, இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. இது உங்களுக்கு நீங்க ஜாகிரபியோட ப்ளூ பிரிண்ட் வீடியோலேயே உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் பின்வரும்ன்றில் எந்த ஒன்று நர்மதை ஆற்றின் வலதுகரை துணையாறு ஆகும்? இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் கேட்டாங்க. ஆனால் பட் நமக்கு வந்து இதுவும் யூனிட் ஒன் டென்த்து புக்கில் தான் இந்தியாவோட அமைவிடம், கால நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு, பேஜ் நம்பர் நைன்டி நைன் அதில் தான் கொடுத்துருக்கேன். மேற்கு நோக்கி பாயும் ஆறுகள்ன்றதான் என்னது நமக்கு தெரியும், நர்மதை அப்படின்றது. நர்மதையோட துணை ஆறுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். பர்னா, ஹர்லோன், ஹெரன், பஞ்சர், துத், சர்க்கார், டாவா, கொலர் இதோட முதன்மை துணையாறுகள். இது மேக்சிமம் ஒன்று வந்து இப்படி கேட்டிருக்காங்க. இதுல வலது கரை துணையாறு என்ன, இடது கரை என்ன? இது வலது கரை வந்து ஹிரன்க, அதாங்க ஆப்ஷன். சரிங்களா? மற்ற எல்லாமே இங்க பாருங்களேன், பன்வர், தாவா, இது துதி, கோதா எல்லாமே இடது கரை ஆறுங்கள். பட் இந்த போர்ஷன் வந்து டென்த் யூனிட்ல தாங்க இன்வால்வ் ஆகுது. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? பெங்களூர் அப்படின்றது. இதுவும் புக்கில் தான் கேட்டிருக்காங்க. யூனிட் ஃபோர்ல வளங்கள் மற்றும் தொழிலங்கள். நம்ம சிலபஸை தெளிவாக எடுத்துக்கிட்டு சிலபஸ்ல புக்ல எங்கெங்க கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்ற அந்த ஐடியாலஜி இருந்துட்டாலே போதுங்க, தாராளமா இந்த எக்ஸாம்ல ஈஸியா கிராக் பண்ணிடலாம். அதுவும் இது ஒரு ஈஸியான கேள்விதாங்க. டென்த் புக்ல பேஜ் நம்பர் ஒன் ஃபிஃப்டி நைன்ல இருக்கு, யூனிட் ஃபோருங்க. இந்தியாவோட மின்னியல் தலைநகரம்ன்றது பெங்களூர். அவங்களே அந்த ஹைலைட்டரும் கொடுத்துருப்பாங்க. ஒரு வேர்டு எது இம்பார்ட்டனோ அது ஹைலைட்டராகவும் அவங்களுக்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், இங்க பார்த்தீங்கன்னா தெரியுங்க, காடுகளின் அளவை கொண்டு இறங்கு வரிசையில் எழுதுகன்னு. காடுகள்ல இருந்து மேக்ஸிமம் ஒரு கொஷின் வந்துருது. பார்த்தீங்கன்னா இது வந்து பாக்ஸ் கண்டென்ட். தமிழ்நாட்டில் அதிக காடுகளை கொண்ட மாவட்டங்கள், மாவட்டம் இது. ஆக்சுவலாக இதோடதுமே லைட்டாக இதோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொஞ்சம் தப்பாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபைனல் ஆன்சர் கீழ பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்ஷனுமே கரெக்ட் அப்படின்றத கொடுத்துருந்தாங்க. இதுவும் டென்த்து புக்கில் செகண்ட் டேர்மில் யூனிட் சிக்ஸ் தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள் இருக்கு. நீங்கள் நல்லா நான் வச்சுக்கோங்க. நம்ம ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆறுகளில் ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும், தொழிலங்களில் ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த வன உயிரினங்கள், வன உயிர் காப்பகங்கள் அதில் ஒரு கொஷின் வரும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகள் ஒரு கொஷின் வரும், தமிழ்நாட்டோட மானிட புவியியல்ல ஒரு கொஷின் வரும். மொத்தம் அஞ்சு கொஷின் கன்ஃபார்மாக இந்தந்த டாபிக்லேருந்து வரும்ன்றத உறுதியாக நான் நம்புறேங்க. நெக்ஸ்ட் கொஷின் இங்கே பாருங்களேன். நுண்ணீர் பாசன தொழில்நுட்பம் பாரம்பரிய நீர்ப்பாசன முறைகளை விட பயிர்களில் அதிக மகசூல் கிடைக்க வழிவகை செய்கிறது. இதுவும் டென்த் புக்கில் பார்த்தீங்கன்னா யூனிட் சிக்ஸில் வேளாண்மை கூறுகள் அப்படின்ற டாபிக்ல இருக்குங்க. பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி நைன்ல இங்க பாருங்களேன், நுண்ணீர் பாசனம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஸ்கீம், பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா அப்படின்றது. நீர் மேலாண்மையை அதிகரிக்கும் நோக்கத்தோடு மத்திய அரசு நன்னீர் பாசனம், அதாவது நன்னீர்னாலும் நுண்ணீர்னாலும் ஒண்ணுதாங்க, அதான் அறிமுகப்படுத்தியது அப்படின்ட்டு இருக்காங்க. இதோட மெயின் நோக்கம் என்னன்னா நீர் சேமிப்பு, பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள், விவசாயிகள் ஊக்குவிகளில் சொட்டு நீர் தெளிப்பான் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி இது பண்ணுகிறது. அடுத்து பாருங்க, நுண்ணீர் பாசன திட்டத்தில் நீரோடு சீரான கால இடைவெளியில் பாய்ச்சப்படுகிறது. பணியாளர்கள் செலவை குறைத்து உர பயன்படுத்தினா அதிகரிப்பை விளைச்சல் அதிகரிக்கிறது. இதாங்க மெயின் இந்த இடத்துல இருக்கும் உங்களுக்கு. ஸோ தாராளமாக இதை நீங்க படிச்சு கண்டிப்பா வெற்றி பெறணும். சரிங்களா? கண்டிப்பா இந்த தடவை இப்படி கூட கேட்கலாங்க. ஐந்து மாநிலங்கள் மட்டுமே எழுபத்தெட்டு சதவீதம் நீர்ப்பாசன வசதி பெற்றுள்ளது. ஆந்திரா, கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தாங்க பார்த்தீங்கன்னா ஜாகிரபியில் கிட்டத்தட்ட அவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்களேன், மேட்ச் the ஃபாலோவிங்கில் நேஷனல் பார்க்ஸ் states, இந்த கொஸ்டின் எங்க இருந்து கேட்டிருக்காங்க பாருங்களேன். தேசிய பூங்கா மாநிலம்ன்றது கீர் தேசிய பூங்கா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே பாருங்க, இது குஜராத்துங்களா? அடுத்து பாருங்க, கார்பரேட் அப்படின்னு கேட்டிருக்காங்களா, உத்தரகாண்டங்களா? அடுத்து பாருங்க, ராஜ்கரா அப்படின்னு கேட்டிருக்காங்களா, சாரி ராஜ்கிர் அப்படின்றது கேட்டிருக்காங்களா? அதான் ராம்பத்தூர் அந்த இது விஷயங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரந்தம்பூர் அப்படின்றது கேட்டிருக்காங்களா, ராஜஸ்தான் அப்படின்றது. ஸோ எல்லாமே புக்கில் தான் கொஷின் வந்திருக்கு. நீங்கள் புக்கை படிச்சுட்டீங்கனாலே போதுமானது, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற்றுவீங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா எந்த புக்கில் இருக்குன்னா செவன்த்தோட செகண்ட் டேர்ம்ல இருக்கு. பேஜ் நம்பர் வந்து one eighty one one eighty two. அந்த பேஜில் ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதாகும். அதான் ரெண்டு பேஜ் கொடுத்துருக்கேங்க. செவன்த்தோட செகண்ட் டைம், அதான் சுற்றுலா அப்படின்றதான் அதோட மெயின் தீமுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மென்மையான வண்டல் பாறை அடுக்குகளில் துளைகளில் வாயுவின் பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஷேல் வாய். இது ஆக்சுவலாக இந்த சப்ஜெக்ட் புக்கில் இருக்கு, ஆனால் எந்த இடத்துல இருந்து கேட்டிருக்காங்கன்றது டீட்டெயில் தெரியலங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன். பிறப்பு விகிதம் இதன் அடிப்படையில் மதிப்பிடப்படுகிறது. இந்த வரி ரொம்ப முக்கியமானதுங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல ஆயிரம் மக்கள் தொகையில பிறந்தவர்கள் எண்ணிக்கை. இந்த வரி மக்கள் தொகை வந்து எக்கனாமியில இருந்தாலும் இந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் ஸ்டே சென்டென்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல தாங்க இன்வால்வ் ஆகுது. அதுவும் ஜாகிரபில டென்த் புக்ல யூனிட் ஃபைவ்ல பேஜ் நம்பர் ஒன் டபுள் சிக்ஸுங்க. இது வந்து தமிழ்நாடோட மக்கள் தொகை மானுட புவியியல்ல இது இன்வால்வ் ஆகுது. அதுக்காக தாங்க இதை எடுத்து வச்சிருக்கேன். அந்த யூனிட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல நீங்க கண்டிப்பா படிச்சே ஆகணும். இங்க இதுல மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. பிறப்பு விகிதம் என்பது ஒரு வருடத்துல ஆயிரம் மக்கள் எண்ணிக்கையில் உயிருடன் பிறந்த குழந்தைகள் எண்ணிக்கை குறிப்பதாகும் அப்படின்றதா. ஏன்னா நமக்கு எல்லாம் தெரியும், ஒரு குறிப்பிட்ட ஆண்டுல எல்லாரும் தெரியும். இந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் இந்த வரி வந்து இங்க தாங்க இருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், புவிசார் குறியீடு கேட்டிருக்காங்க பாத்தீங்களா? புவிசார் குறியீடு இப்போ கூட நமக்கு வந்து நம்மளோட வெத்தலை பாக்கு வந்து புவிசார் குறியீடு பெற்றிருக்குங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல. இந்த புக் இந்த கொஸ்டின் வந்து இங்க பாத்தீங்கன்னா டென்த் புக்ல யூனிட் செவன்ல பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி எயிட்ல இருக்கு. புவிசார் குறியீடு அப்படின்னு போட்டு பாக்ஸ் கண்டென்ட்லேயே இருக்கு. இப்போ மஞ்சள் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தெரியும் அது ஈரோடு அப்படின்றது. இங்க பாருங்களேன், ஈரோடு மஞ்சள்ங்களா. பாய் பாருங்களேன், பத்தமடை பாய் அப்படின்வாங்க. வண்ணப்பூச்சி ஓவியம் இருக்கு பாத்தீங்களா, தஞ்சாவூர் அப்படின்றது நமக்கே தெரியும். ஓவியங்கள் அப்படின்றது இன்வால்வ் ஆகுங்களா. சுங்குடி சிலை வந்து நமக்கு நல்லா தெரியும், மதுரை தாங்க. மதுரை வந்து சுங்குடி சிலை. இந்த கொஷின் இங்க இருந்தா கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா கொஷினும் புக்ல தான் கேட்குறாங்க. நம்ம புக்கை தரவு பண்ணுவோம். ஏதோ ஒரு கொஷின் கேட்டுட்டாங்கன்றதுக்காக நம்ம வெளியே போய் அவுட் சோர்ஸ் மெட்டீரியல்ல படிச்சு நம்ம கன்ஃபியூஸ் ஆக்கிற வேணாம். நீங்க படிக்கிறத புக்ல படிச்சீங்கன்னா உங்களுக்கு விஷுவலா மைண்ட்ல பதியும். ஸோ நீங்க நல்லா புக்கை படிங்க. புக்கை படிச்சாலே உங்களோட வெற்றி கன்ஃபார்முங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வாங்க நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.